நான் இதை கேட்க மாட்டேன் இது தெரியாது செயல்படுகிறது வேறு அதனால தான் பாருங்கள் கிறிஸ்துவ குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கையில் நிறைய விவாகரத்துகள் வருவதற்கான காரணம் கணவன் மணி விவாகரத்து வாங்க மாட்டாங்க ஆனால் ஒரு மணித்து வாசம் பண்ண முடியாது ஒரே பெண்ணோடு வாழ்கிறது கூடாத காரியம் ஒரே புருஷனோடு வாழ்கிறது கூடாத காரியம் அதனால் பல புருஷக்கும் வைத்திருக்கிறாங்கன்னு சொல்ல ஒரு மனுஷனோடு வாழ முடியல பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன் அல்லது போக்கிடம் இல்லாதபடி நான் இருக்கிறேன் எதிர்காலம் சம்பித்து விடும் இனி இதை விட பொல்லாத மனுஷன் உள்ளே வரக்கூடாத வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பல பயம் தருகிற ஒரு சூழ்நிலையில் அதுவே வஸ்திரமாய் உடுத்தப்பட்டு வாழ்கிற ஜனங்கள் கோடானி கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க இதை அப்படி என்ன செய்யணும்னா குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்து ஜெயித்து காட்டுகிறத விட்டு அப்படியே ஆவிக்குரிய வழியில் திரும்பிவிட்டு திசை திரும்பிடுவாங்க குடும்ப வாழ்க்கையில் ஜீரோவாக இருப்பாங்க பூஜ்ஜியமாக இருப்பாங்க கேட்டால் இந்த கூட்டம் அந்த கூட்டம் அந்த கூட்டம் இந்த கூட்டம் வாங்க கணவனுக்கு மனைக்கு ஒருமித்து போகாது இதெல்லாம் இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் ஜபக்குறிப்பு மாறாது இந்த மனுஷன் ரசி இந்த மனுஷன் ஒத்தி வச்சுருக்கான் இந்த மனுஷன் குடிகாரன் இந்த மனுஷன் எல்லாம் அங்கே அவயங்கள் எல்லாம் நாடி நார்மலாக செத்த பிறகு அவன் வந்து சேருவான் ஜபம் கேட்கப்படுதுன்னு நினைப்பாங்க இல்லை அவன் முதுமே அவனை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது மரணம் அவனை ஒரே முட்டையை எடுத்து கொண்டு போய் விடுகிறது தோல்வியை ஒ ஒத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா உங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை இல்லை அந்த நன்மைக்கு தீமையை அனுபவிக்கிறதுக்குரிய பக்குவமும் இல்லை அது அழைப்பும் இல்லை மனசு பதறுகிறது எல்லாரையும் பகிர்கிறது அது அப்படியே பரவுகிறது திருந்துறவன் கூட திருந்த மாட்டான் ஆயுதத்துக்கு வரவன் கூட ஆலயத்துக்கு வரமாட்டான் இதெல்லாம் நாமே தெரியாமல் செய்து கொள்ளுகிற காரியம் இதுக்கு தான் போதகம் சரியில்லை என்ன சுட்ச போதக சுட்ச ஜீவமாக இருக்கும் சிச்சித்து போதித்த அடுத்தவாட்டி வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை பற்றியெல்லாம் பேசாமல் மனைவி சாரா பேசுகிறவர்களும் இருக்கிறாங்க கணவன் சாரார் பேசுகிறவர்களும் சார்பாக பேசுறவங்களும் இருக்காங்க ஆக மொத்தம் முழு குடும்பத்தையும் கௌத்து போடுகிற என்று வேதம் சொல்லுகிறது இப்படிப்பட்ட ஜனங்கள இதை தெரிந்து கொண்டு தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இதை நீங்க புரிந்து கொண்டு நீங்க நீங்க வார்த்தையை புரிந்து கொள்ளுகிற பொழுது இதுலாம் நம்ம விடுதலை பெறுவோம் உலகம் என்னை பகைத்துதான் தீர வேண்டும் ஆனால் பகைக்கிறதா இல்ல இல்ல நாம் என்ன செய்யப்படுகிறதா தான் ஒன்னியோமான் வேதத்துல வாசிக்கிறோம் உலகம் உங்களை படைத்தால் ஆச்சரியப்படாதிருங்க ஏன் என்னை பகைக்கிறது நான் உபாசிக்கிறேன் நான் ஜெபிக்கிறேன் நான் தான தர்மம் செய்கிறேன் இது எல்லாம் ஒரு புறம் போய் கொண்டிருக்கோம் உங்களுடைய த ஜபங்கள் இருக்கும் உங்களுடைய உபவாசம் இருக்கும் உங்களுடைய தசபாக காணிக்கையில் செலுத்துவீங்க ஆனால் உலகம் பகைத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது பாஸ்டர் இந்த மனசு எனக்கு விரோதமாக இதை செஞ்சிட்டான் மந்திரம் இல்லை மாயம் இல்லை என்னமோ நான் எவ்வளோ செய்தேன் அவர்களுக்கு கட்சியில் அவங்க எப்படி செஞ்சிட்டாங்க நாங்களாக இப்போ ஜபக்குறிப்பு ஆரம்பித்து அது அவ்வளோதான் ஜீரணமே ஆகாது ஜெப குறிப்பாக இருக்கும் உங்களால் அதை ஜி சகித்துக்கொள்ள முடியல வந்து சொல்கிறோன்னே இதனுடைய கே கேட்கிற காதுகள் என்ன சொல்லணும் உதடுகள் அபிஷேகம் பண்ணப்பட்ட உதடுகள் என்ன சொல்லணும் இது நமக்கு நியமிக்கப்பட்ட பாதை இதில் நம்ம தான் நம்ம அடுத்த கட்டம் போக முடியும் இப்படி போதிக்காமல் ஆமாம் ஆமாம் சரி நம்ம ஜெபிப்போம் என்ன பார்த்து கொள்ளலாம் இப்படி